இணைந்து ஊழியம் செய்கிற நபர்கள் ஒத்த ஆவி உடையவர்களா நீங்கள் நிதானித்து அறிய வேண்டும். யாரு கூட போய் நீங்க ஒரு போட்டோ எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒரு ஊழியத்துல நீங்க இணைந்திருந்தாலும் சரி, மேடையில ஒன்றாக தோன்றுவதாக இருந்தாலும் சரி, அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரர்களாக இருந்தால் மட்டும்தான் நீங்க அவர்களோட கூட
உங்களுடைய விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணி கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு வைராக்கியமாய் நிற்கிறவர்கள் என்று அவர்கள் எண்ணி உங்களுக்கு பின்பாக வருகிறவர்கள்
மாதிரியான தோழமைகள் கள்ள ஊழியர்களாக இருக்கும் பொழுது அவர்களையும் பின்பற்றி போய் கீழே விழுந்துவிட வாய்ப்பாக அமையும்.
மோசே நாற்பது நாள் கட்டளைகளை பெறும்படியாய் சீனாய் மலையில ஏறி இருந்த பொழுது ஆரோனும் அவனை சேர்ந்தவர்கள் பொன் கன்றுக்குட்டி தான் அந்த கர்த்தரை வைத்துக் கொண்டு இவர்கள் அரை நிர்வாணமாகி அதற்காக பண்டிகை கொண்டாடி கொண்டு விக்கிரக வழிபாட்டில் இருந்தார்கள். அதனால இப்பவும் ஊழியர் கிறிஸ்துவிற்காக நாங்கள் ஊழியம் செய்கிறோம் என்று யார் கூப்பிட்டாலும் அவர்களை நம்பி முதல்ல கூடாது. அதே மாதிரி டிவி ஊழியமாகவும் இருக்கட்டும், அவர்கள் என்ன ஆவி உடையவர்கள், எந்த ஆவியினாலே அழைக்கிறார்கள் என்று நிதானித்துக் கொண்டுதான் அங்கே போய் விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணணும். ஒரே மேடையிலே நேரத்திலே தோன்றினாலும் சரி, அதே வீடியோஸ் பண்றீங்க, அப்படி செய்பவர்களும் ஒத்த ஆவி உடையவர்களா என்று பார்த்து அதற்கு பின்பாக அவர்களோடு கூட தோழமையோடு இருக்க வேண்டும்.